வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சூலூர் சட்டமன்ற தொகுதியில நேற்று பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக அண்ணாமலை வந்து போயிருக்காரு. அப்ப தொட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் அண்ணாமலை கேம்பெயின் செய்வதற்காக போகும்போது அதிமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்து அண்ணாமலையுடைய கேம்பெயினுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியல்ல வந்து இறங்கிட்டாங்க. குறிப்பா அதிமுகவுடைய வேட்பாளர் singai ramachandran, சூலூருடைய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி இவங்கெல்லாம் போராட்டம் நடத்தினதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம காவல்துறை அண்ணாமலைக்கு சாதகமாக செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. இது குறித்து அதிமுகவினர்கிட்ட கேட்கும்போது ஏன் வந்து போராட்டம் நடத்துறீங்க, அவர் கேம்பெயினுக்கு தானே வந்திருக்காரு அப்படின்னு கேட்கும்போது அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த தொட்டிப்பாளையம் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொட்டிப்பாளையம் பகுதியில் அண்ணாமலை பிரச்சாரம் செய்வதற்காக காவல்துறை ஒரு டயத்தை வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த டயத்தை விட கொஞ்சம் தாமதமாக அண்ணாமலை வந்திருக்காரு. இருந்தாலும் காவல்துறை அவருக்கு அனுமதி வந்து கொடுத்திருக்கு. அதனாலதான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், மறியல்ல வந்து நாங்கள் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொன்னா சொன்ன நேரத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் என்ன ஆபீஸ்க்கா வந்து போறோம், கேம்பெயின் பண்ண வந்து போறோம். ஒரு இடத்துல அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொள்றாருன்னா ஏகப்பட்ட கூட்டம் வந்து கூடுது, எல்லா பொதுமக்களும் அவங்க தரப்பு கோரிக்கை மனுக்களை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து ஒமிட் பண்ணவா முடியும், அதெல்லாம் ஸ்கிப் பண்ணவா முடியும்? அந்த மனுக்களை வாங்கி அவங்க கிட்ட விளக்கம் கொடுக்கறதுக்கு காலதாமதம் ஆயிருது, கொஞ்சம் தான் முன்ன பின்ன ஆயிருக்கு. ஆனா இதனை எதிர்த்து சாலை மறியல் எல்லாம் அதிமுக வந்து இறங்குனதை பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. கோயம்புத்தூர்ல அதிமுகவுடைய தோல்வி இருக்கு பார்த்தீங்களா, அது உறுதி. அதுல பயந்து தான் இப்ப வந்து ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து விளக்கம் வரதை பார்க்க முடியுதுங்க. ஃபர்ஸ்ட் அண்ணாமலையுடைய வேட்பு மனு இருக்கு பார்த்தீங்களா, வேட்பு மனுவை வந்து ஏற்கக்கூடாது, அதுல முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் சரி திமுகவும் சரி கடுமையான ஒரு பிரச்சனைகள் வந்து பண்ணாங்க. அண்ணாமலை திட்டவட்டமா தெளிவா சொன்னாரு, ரெண்டு வேட்பு மனுவை தாக்கல் வந்து பண்ணியிருக்கோம். ஒரு வேட்பாளர் நாலு வேட்பு மனு வரைக்கும் தாக்கல் வந்து பண்ணலாம். அண்ணாமலை ரெண்டு பண்ணியிருக்காரு. அதுல ஒண்ணுல வந்து குளறுபடி இருந்திருக்கு, இன்னொன்னு வந்து பெர்ஃபெக்டா இருந்திருக்கு. அந்த பெர்ஃபெக்டா இருந்ததை விதிப்படி அந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இருந்தாலும் இதனை எதிர்த்து அண்ணாமலையுடைய வேட்பு மனுவை நிராகரிக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்து பண்ணாங்க. இப்போ அண்ணாமலை கேம்பெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பிரச்சனை பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு செய்தி அப்படின்னா, இது அதிமுகவுடைய கதறல் அப்படின்னா, இன்னொரு பக்கம் திமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துல இரண்டு புகார்கள் வந்து கொடுக்குறாங்க. என்ன புகார் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல வந்து முதல் நிலை வாக்காளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த முதல் நிலை வாக்காளர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில வந்து அண்ணாமலை வந்து கலந்துக்க போறாரு, கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துல வந்து புகார் கொடுக்குறாங்க. திமுகவுடைய வழக்கறிஞர் சரவணன் வந்து புகார் கொடுத்திருக்காரு. அப்ப திமுகவும் அண்ணாமலை பத்தி தான் எப்ப பார்த்தாலும் பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தில் கோயம்புத்தூர்ல வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து அண்ணாமலை கலந்துக்க வேண்டிய ஒரு ப்ரோக்ராம் வந்து இருந்திருக்கு. ஆனால் அதற்கு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி வந்து அனுமதி வந்து கொடுக்கல. அதாவது அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கே அனுமதி வந்து கொடுக்கல. இதனை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜகவினர் கேஸ் வந்து போட்டிருக்காங்க. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த புத்தக அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த புத்தக வெளியீட்டு விழா இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை மறுபரிசீலனை வந்து பண்ணணும். இன்று மதியம் ஒன்று முப்பது மணிக்குள்ள இந்த விஷயத்துல புதிய ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லிருச்சு. அப்ப எதுக்காக தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி வந்து ஃபர்ஸ்ட் அனுமதியை வந்து மறுத்தாரு அப்படின்னா, இவங்க பண்ண வேலை தான். திமுக அதிமுகவினர் தேர்தல் விதிகளுக்கு எதிராக அண்ணாமலை அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து பண்றாங்க. அதனால தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல சரி டெம்பரவரியா நிப்பாட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்ப திமுகவும் சரி அதிமுகவும் சரி அண்ணாமலை கோயம்புத்தூருடைய பாஜக வேட்பாளர் அப்படிங்கிற அறிவிப்பு வந்ததுல இருந்து ஃபுல்லா டோட்டலா கதறிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்கங்க. அண்ணாமலையுடைய வேட்பு மனுவை ஏற்கக்கூடாது, அண்ணாமலை பிரச்சாரம் வந்து பண்ணக்கூடாது, அண்ணாமலை முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றி அவங்க கிட்ட வந்து பேசக்கூடாது, அண்ணாமலை புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து கலந்துக்க கூடாது கோயம்புத்தூர்ல. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையை எதிர்த்து ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் யாரு ஸ்டாலின் அவர்கள் பன்னிரெண்டாம் தேதி கோயம்புத்தூர் செட்டிப்பாளையத்தில் கேம்பெயின் வந்து பண்றாங்க. இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்ச பிறகு கடைசியில ரெண்டு லைன் அதிமுகவும் சரி திமுகவும் சரி என்ன தெரியுமா எழுதுறாங்க, கோயம்புத்தூர்ல போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி, அண்ணாமலை வந்து மூன்றாவது இடம் வந்து போவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் எதிர்க்கிறது அண்ணாமலையை தான் அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.